மழை பெஞ்சதுன்னு வைங்க, உங்கள் வீட்டுக்கிட்ட இந்த கீரை கண்டிப்பாக முளைச்சிருக்கும். இது வந்து சாரணக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. சாரணக்கீரை, மூக்கிரட்டை கீரை, கரெக்டு தானே நான் சொல்கிறது? ஏன்னா நிறைய பேர்கள் இருக்குது. இந்த கீரை ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. நம்ம வந்து நிறைய எடுக்கக்கூடாது எதையுமே. எப்போ சொல்லும் போதும் நம்ம அளவாக எடுக்கிறது நல்லதுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி மழை காலங்களில் உங்கள் வீட்டு சைடு குப்பையாக முளைச்சிருக்கா இந்த கீரையை நீங்கள் பூத்தொட்டி வச்சுருந்தீங்கன்னா அதுக்குள்ளே கூட இந்த கீரை முளைச்சிருக்கும். இது வந்து இயற்கை கொடுக்கக்கூடிய ஃப்ரீ கிஃப்ட். அப்பப்போ கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. எடுத்து நீங்கள் பண்ணக்கூடிய காயிலையோ இல்லை கீரையிலையோ போட்டு பண்ணி சாப்பிடுங்க. ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த கீரை பற்றி மேலும் என்னென்ன தகவல்கள் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். என் வாய்ஸ் வந்து ஸ்லோவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் காலைல சீக்கிரமாக எழுந்திரிக்கிறேன்னா, நான் கத்தி கத்தி பேசுனா மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சம் அமைதியாக பேசுகிறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. இதுக்காக நான் மைக்கெலாம் எடுத்துகிட்டு போய் வீடியோஸ்லாம் பண்ண முடியாதுல்ல. ஏன்னா நான் பண்ணக்கூடிய வேலையை தான் நான் வீடியோவாக எடுத்து பண்ணுறேனே தவிர வீடியோ எடுக்கிறதுக்காக நான் தனியாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணல. ஆ இந்த கீரையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒன்று வந்து இதோட தண்டு வெள்ளையாக இருக்கும். வெள்ளையானா அதாவது பச்சையாக இருக்கும். இந்த இந்த மாதிரி பச்சையாக இருக்கும். ஒரு சிலது கொஞ்சம் பிங்கிஷாக இருக்கும். இந்த இருக்கு பாருங்கள். ஸோ இந்த ரெண்டு வெரைட்டி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே நல்லது தான் ஹெல்த்துக்கு. ஸோ ம் வேறு ஏதாவது உங்களுக்கு இந்த கீரை பற்றின தகவல் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். ரொம்ப முடியலன்னு வைங்களேன், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுடு தண்ணி காய வச்சுக்கோங்க. ஒரு நாலு இலையை அதில் போட்டுருங்க, மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து அப்படியே குடிச்சிருங்க. அதுவும் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். நிறைய சேர்க்கக்கூடாது, அளவாக சேர்த்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுட்டில் ஒரு வீக்லி ஒன்ஸோ இல்லை மாதத்துலையாவது ஒரு தடவையோ அந்த மாதிரி எடுத்துக்கிறது சிறப்பு. கரெக்டு தானே நான் சொல்கிறது? சரி, ஓகே. நான் கீரை பறிச்சுட்டு சும்மா ஒரு கைப்பிடி மட்டும் கீரை பறிச்சுட்டு நான் கிளம்புறேன். டாடா.